கலைஞர் அதை என்ன மாத்துறாரு? உடன்பிறப்புகள்னு மாத்துறாரு. என்னோடு உடன் பிறந்தவன் ஆணோ பெண்ணோ, தம்பியோ தங்கையோ, இரு பாலருக்கும் அரசியல் பொதுவானது. அப்ப என் குடும்பத்துல இருக்கிற உன் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் அரசியலுக்கு வரணும்னு அழைக்கிற இந்த பாங்கு.
ஆனா பதவிகளுக்கு என் குடும்பத்துல இருக்கவங்க மட்டும் வருவாங்க.
ஓ, சென்னையில மெட்ரோல வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எலி வலை தோன்ற மாதிரி தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. தோன்ற அந்த மண்ணெல்லாம் எடுத்து ஒரு லாரியில போட்டு அனுப்புறாங்க. அந்த மண்ணெல்லாம் எங்க போச்சு? எவ்வளவு ஆயிரம் மெட்ரிக் டன், அது எவ்வளவுக்கு வித்தாங்க? ப்ரூஃப் கேளுங்க.
சார் கேக்குறாருல, சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல, நீங்க சொல்லுங்க.
தமிழகத்துல சென்னையில சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொது கழிப்பிடங்களை கழுவுறதுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அளவுல ஊழல் நடந்திருக்கிறதா பத்திரிகைகள் எழுதிக்கிட்டே இருக்கு. பதிலே இல்லை.
உங்களை சுத்தமா ஏமாத்திட்டாங்க. உங்க பேரை சொல்லியும் உங்க ஊரை காட்டியும் சத்தோட தின்னுட்டானுங்க.
கல்வி வளாகத்துல கழிப்பிடங்கள் கட்டுறாங்க. அதுல நீங்க வந்து டாய்லெட்ஸ்க்கு செவுரு இல்ல, பாத்திருக்கீங்களா? கேள்வியா பட்டிருக்கீங்களா? இதுலயா சமத்துவம்?
அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல சங்கட்டமா இருக்காது?
எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா பாப்பா கட்சியில வந்து ஒருத்தர் ஒன்றிய செயலாளர், அவர் ரொம்ப சீனியரா இருந்தார், அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க அந்த பெரியவருக்கு. அவர் பஸ்ல போயிட்டு சார் உங்களோட கொள்கை என்னன்னு கேட்கிறாரு. இதே மாதிரி ஒரு ஊடகவியலாளர்.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
பேனாரு. தூரத்துல வந்து எவனோ ஒருத்தன் சமூக நீதின்ட்டான். சமூக நீதி அவருக்கு பின்னாடி நீதின்னு வருதுன்னு அடுத்து ரெண்டாவது கொள்கை என்னன்னு கேட்டா உதயநிதி, மூணாவது கொள்கை இன்ப நீதின்னு சொன்ன காணொலி இருக்கு.
Is it?
கரூர்ல ஒரு எம்எல்ஏ கனிம கொள்ளையை வீடியோ எடுக்க போற ஒரு ஊடகவியலாளரை அவரே தாக்குறாரு. அந்த வீடியோ வருது. செய்தித்துறை அமைச்சரை போய் கேக்குறாங்க. செய்தித்துறை அமைச்சர் அப்படியா, நானும் பார்க்கலையே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
சார் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டுறவங்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்க, லைசன்ஸ் எடுத்த ஒரு கம்பெனி வந்து லைசன்ஸ் கேட்டு மிரட்டுறாங்க, ஆளுங்க போய் டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க போயிட்டு சபாநாயகர் கிட்ட வந்து மனு விடுறாங்க. அப்படியா, நான் பாத்துக்கிறேன்.
நிஷா என்பவர் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவிடம் புகார் மனு ஒன்றை அளித்தார்.
அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய நிஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையினுடைய சிகரம். அவர்கிட்ட போய் புகார் கொடுத்திருக்காங்க.
சார் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அப்பா விட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? அவங்ககிட்ட போனால் நடவடிக்கை எடுப்பாரா? அதுவும் அப்பாவை போய் நடவடிக்கை எடுப்பாரா? அவரே லேண்ட் கிராபிங்கில் மாட்டினார், அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னாரா?
கிழிப்பான் அவன், கிழிப்பான் அவன மகனா.
இந்த ஐம்பதாயிரம் விருப்ப மனுல ஐம்பது லட்சம் ஊழல் பண்ணியிருக்காரு தவெகவுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் ஒன்று போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
சொன்னவங்க யாருன்னு முதல்ல பாருங்க.
வேற யாரு? நான் தான்.
Election code of conduct வந்துடும், நீங்க பாருங்க, மக்கள் உங்களுக்கு கொடுக்க போற பதிலுக்கு தெரியும் ஊழல்னா என்ன, ஊழல் கட்சினா யாருன்னு மக்கள் சொல்லுவாங்க, உறக்க சொல்லுவாங்க, கேட்டுக்கங்கன்னு சொல்லி.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இவங்களுக்கு என்ன வருத்தம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இருக்கான்னு என்னையே கேட்டிருக்காங்க நிறைய பேர்.
ஓகே.
என்னங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனியா நிற்போம், அதான் நேற்று பத்தாயிரம் விருப்பம் மனு போயிருக்கேன், இன்னுமா அந்த டவுட் இருக்கு உங்களுக்கு?
எனக்கும் அந்த டவுட் இருக்கு சார்.
இது நீ செருப்பு கட்டி அடிச்சுக்கலாம்பா, அசிங்கப்படுத்துற.
என்னப்பா இதுக்கு போய் இவ்வளவு வசனம் பேசுற?
பத்தாயிரம் பேரை வாங்கியிருக்காங்க, அது எப்படி சாத்தியம்? அவ்வளோ பேருக்கு தலைவர் ஆகணும்னா எப்படி?
இது ஜனநாயகம். இதுல மற்ற கட்சிகள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு மிட்டாமிராசுத்தனத்தையோ இல்ல ஒரு ஆதிக்கத்தையோ இல்ல பணக்கார திமிரையோ இல்லாம ஒண்ணு பண்றதே இவங்களுக்கு பொறாமையா இருக்கும்.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இல்லைன்னு சொன்னமே, ஒரு நாள்ல அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வித்து ரெண்டரை மணிக்கு க்ளோஸ் ஆகுது, அடுத்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து அனுப்புறோம், அவங்கவுங்க ஊர்ல இருந்தே வாங்கிக்கோங்க, ஆன்லைன்ல கூட பதிவு பண்ணுங்கன்னு சொல்றாங்களே, இதை பார்த்து உங்களுக்கு பொறாமையில இப்படிலாம் பேச நான் எப்படி மேம் பண்றது?
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க, முன்னேறனால பொறாம பிடிச்சி அலையிறானுங்க. என்னத்த சொல்றது?
ஏதோ படத்தோட டிக்கெட் வாங்குற மாதிரி தான் வந்து எல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்ற மாதிரியான விமர்சனமும் வந்துட்டு இருக்கு.
பதவி கிடைக்கல எனக்கு, வந்து நான் பணம் எதிர்பார்த்து வந்தேன், இந்த கட்சியில ஊழலோ இல்லை சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை, சேவை பண்றதுக்கு தான் வழி இருக்குன்னு கட்சியை விட்டு தலை தெறிக்க ஓடினவங்க பேச்சுக்கெல்லாம் நீங்க தயவுசெய்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.
ம்
ஜாக்கி ஜாக்கி நான் சிக்கிறக்காக போறானே.
என்னமோ சாப்பாட்டுக்கு பஞ்சத்துல சோமாலியால நிக்கிறவங்க மாதிரி ஒரே வரிசையில் நிக்க வச்சு சாப்பாடு பொட்டலங்களுக்கு அலைய வச்சதும் தான் இவங்களுடைய கொள்கை கோட்பாடு.
ம்
இவங்க தவெக தொண்டர்கள் கொள்கை இல்லைன்னு சொல்றது ஒரு திரும்ப ஒரு வைத்தறிச்சல்.
சொல்ற கக்கு நான் சொல்றேன். கக்கியாச்சா என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்.
நான் சொன்ன அந்த ஒரு பத்தாயிரம் விருப்பம் மனு போனதை இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல. அதனால குமுறல்கள். அவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுங்க, கண்ணை தொடச்சிட்டு வேலையை பார்க்கணும். இன்னைக்கு வரைக்கும் மாறல.
எப்படி சார் அந்த அந்த நம்பிக்கை எப்படி உங்களுக்கு வருது? ஒரு பக்கம் வந்து திமுக இருக்கு, நல்ல பலம் வாய்ந்த கட்சி, ஒரு பக்கம் அதிமுக இருக்கு, ரொம்ப பழமையான கட்சி. எப்படி உங்களால தாவேக்கானால முடியும்ட்டு எப்படி வருது?
உங்களுக்கெல்லாம் அரசியல் செல்வாக்கு, எனக்கு மக்கள் செல்வாக்கு. இந்த சக்திக்கு முன்னால உங்க சக்தி ஜுஜுபி.
மக்களோட நாங்க நிக்கிறதுனால, மக்கள் கூடவே இருக்கிறதுனால, இன்னும் சொல்ல போனா இந்த கட்சியே மக்களா இருக்கிறதுனால, இது ஒரு தொண்டர் படை கிடையாது, இது மக்களின் எழுச்சி, இது ஒரு மூமெண்டா மாறிடுச்சு. இதனாலதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல எங்களால ஒரு எழுபத்தஞ்சு வருஷ கட்சியோட சிம்பிள் உடைக்க முடியுது.
ஏண்டா பஞ்சாயத்து போடுற டிவி நோண்டுற மாதிரி போறேன் வாரேன் பூரா அதையே புடிச்சு நோண்டுறீங்களா?
ஓகே.
விசில் சின்னம் வந்தது, எல்லாரும் நியூஸ்ல பாத்தீங்க.
ம்
அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ரீல்ஸ்ல ஒரு பஸ் கூட போக்குவரத்து இல்லாத ஒரு கிராமத்துல செவுத்துல விசில் சின்னம் வரைஞ்சிருந்து நீங்க பாத்தீங்களா இல்லையா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
வரைஞ்சுதான் பார்த்தோம், இல்ல வரைஞ்சுதான் பார்த்தோம், பொதுமக்கள் இடையூறா இருந்து அந்த விசில் ஊதுனதையும் பார்த்தோம்.
தெருவுக்கு தெரு ஆஹ் ரொம்ப இடையூறு. ஆமாமா, கஞ்சா குடிச்சிட்டு போலீஸ் அடிக்கிறவன், கத்தி எடுத்து குத்துறவன், நாலு பொறுக்கி பசங்க சேர்ந்து வேலைக்கு வந்த ஒரு வடமாநில தொழிலாளர் அடிச்சு ரத்தம் சொத்து சொத்து ஹாஸ்பிட்டல்ல போடுறவங்க, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து துன்பம் வந்துடல.
காலையில நியூஸ்ல திருவள்ளூர்ல பாக்குறாங்க, ஒருத்தன் குடிச்சுப்புட்டு ப- கொ- பள்ளி குழந்தைங்களை போயிட்டு அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல எல்லாம் மனசு பாதிக்காதவங்க இதுதான் விசில் டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னா அந்த காதுகள் அவிஞ்சு போகட்டும்ன்ற.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
விசில் என்னதுங்க? விசில் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது? விசில் எங்கெங்க இருக்கும்? மக்களுக்கு எப்போதெல்லாம் நீங்க கூப்பிட்டு ஒன்னுத்த பாருங்கன்னு அட்டென்ஷன் கொடுக்கணுமோ அப்போ இருக்கும்.
உச்சாம்பாடுறா ஒரு புது point.
Wow, I am really proud of you.
எங்களை சொல்றாங்க இது வந்து குப்பை வண்டியில வர்ற விசில்.
ம்.
ஆமான்ற நான் தூய்மை பணியாளர்கள் தான் நாங்க. அப்படி இருக்கக்கூடிய தீமைகளை குப்பைகளை அகற்றுவது தான் இந்த விசிலோட வேலை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இருட்டுல ஒரு திருட இருந்தானாக்க காவலாளி கையில இருக்கிற விசில் இது. டிராபிக் ஜாம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் கிட்ட இருக்கிற விசில் இது. மேட்ச் நடக்கும்போது ஒரு ஃபவுல் நடந்துச்சுன்னா அந்த ரெஃபரி கிட்ட இருக்கிற விசில் இது. அம்மா சமைக்கிற குக்கர்ல இருக்கிற விசில் இது.
அடாடாடாடாடா, என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன்.
இவ்ளோ குற்றங்கள் நடக்குது, மீண்டும் மீண்டும் முதல்வர் சொல்றது பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கு, திரும்ப திரும்பி அதே ரிப்பீட் பண்றாரு.
அது முதல்ல எடுத்த வீடியோ திரும்ப திரும்ப போடுறாங்களோ என்னமோ. அப்ப தெரியாத ஒருத்தர் இதை பத்தி தான் சொல்லுவாரு.
என்ன வேலை சார் பண்ணிட்டு இருப்பாரு அவரு?
அது எனக்கு தெரியலங்க. அதிக வருமானம் இருக்கவனுக்கு அதிக கடன் இருக்குமா? வருமானம் கம்மியா இருக்கவனுக்கு அதிக கடன் இருக்குமா?
கம்மியா இருக்கவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
ஜிஎஸ்டிபில முதல் மாநிலம் இருக்கிறதுல இந்தியாவோட அதிக வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலம்.
ம். ஓகே.
எப்படிங்க கடன்ல ஒன்னா நம்பர்ல இருக்கு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல நம்மளுடைய கடன் நாலரை லட்சம் கோடி. அடுத்த நாலு வருஷத்துல கடன் நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி.
ம்.
இன்னைக்கு மற்ற திட்டத்தெல்லாம் அறிவிச்சு எலெக்ஷனுக்குள்ள பத்து லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டு ரவுண்டு ஃபிகரா வச்சுட்டு போயிடுவார்.
Loosa pa nee.